கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு அருமையான வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அல்லேலூயா. வேதத்தில் நம்ம பார்க்குறோம், ஆகார் பெயெர்செபா வனாந்திரத்தில் அவள் அலைந்து திரிந்த போது ஆபிரகாம் கொடுத்தனுப்பின அந்த துருத்தியிலிருந்து தண்ணீர் தீர்ந்து போனது. பிள்ளை தாகத்தினால் சாகிற ஒரு நிலைமையில இருந்தது. அப்பொழுது அவள் எந்த நம்பிக்கையும் இல்லாதபடி, என்ன செய்வதென்று தெரியாதபடி அவள் தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டாள். அப்பொழுது தேவன் அவளுக்கு அங்கே ஒரு துறவை தேவன் காட்டினார். அவர்கள் அந்த துறவிலே குடித்து அங்கே ஜீவனம் பண்ணினதை நாம் பிழைத்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்படித்தான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் நான் இதை இது இந்த காரியம் முடிந்து போனது, என் பிள்ளை மேல் வைத்த நம்பிக்கை முடிந்து போனது, என் சரீர பலத்தின் மேலே வச்சிருந்த நம்பிக்கையெல்லாம் நான் இழந்து முடிந்து போயிற்று இப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் நான் முடிந்து போயிற்று என்று சொல்லலாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அந்த துருத்தியில் இருந்தது முடிந்து போனாலும் ஆண்டவர் உங்களுக்காக ஒரு துறவை வைத்திருக்கிறார். அதுதான் பரிசுத்த ஆவியானவராகிய அந்த துறவு. அந்த துறவிலே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற ஒரு நீரூற்றாய் நமக்குள்ளே அவர் இருக்கிறார். நாம் அந்நிய பாஷைகளை பேசி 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 நாம் ஜெபிக்க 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 அதிலே நாம் மொண்டு கொள்ளுகிறோம், நாம் நிரப்பப்படுகிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம், புது பலன் அடைகிறோம், புது வல்லமை தேவன் நமக்குள்ளே கொடுக்கிறார், புதிய காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். ஆகவே அந்த ரட்சிப்பின் அந்த ஊற்றாகிய அந்த துறவிலிருந்து நாம் மொண்டு கொள்ளுவோம். அந்நிய பாஷைகளை பேசி நாம் அந்த துறவிலிருந்து மொண்டு நம்முடைய எல்லைகளை நாம் நிரப்புவோம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய எல்லைகளை நிரப்பி நம்மை சந்தோஷப்படுத்துவார். அல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. யார் யார் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியம் முடிந்து போனது என்று சொல்லி த கதறி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குள்ள நீ நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் நீர் இருக்கிறபடியால் உம்முடைய தேவனுடைய வார்த்தைகள் ஆண்டவரே அது ஒரு ஜீவ நீரூற்றாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் மொண்டு கொள்ள தேவன் உதவி செய்யுங்கப்பா. அவர்களை நிரப்புங்கப்பா. அவர்களுக்கு ஜீவனை கட்டளையிடுங்கப்பா. எந்த எல்லைகள் ஆண்டவரே செத்து போனது போல இருக்கிறதோ அவைகளுக்குள்ளெல்லாம் தேவன் ஜீவனை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே உயிர் மீட்சியை கட்டளையிடுவீராக. உம்முடைய அன்பு கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.